ஆமாங்க ஆமாங்க.
மஞ்ச மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு
ஆமே.
மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணல திரும்ப பொன்னம்மா பொன்னம்மா. மஞ்ச மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மஞ்ச மாமா வாங்கி மஞ்ச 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 மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மல்லிகைப்பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணல திரும்ப பொன்னம்மா, ஆசை காணல திரும்ப பொன்னம்மா. போடு போடு போடு. அள்ளி கொண்டு போட்டுக்கிட்டு அள்ளி கொண்டு போட்டுக்கிட்டு எப்பா எப்பா பாட்டுங்கப்பா பாட்டுங்கப்பா. ஹலோ, I love you. உட்கார மச்சான். என்ன டவுசர்லாம் அவருது? பட்டாரம் உட்காருங்க. என்ன பார்த்தவனே உனக்கு டவுசர் அவருதா? ஏக்கா ஏக்கா லைட்டே அடிச்சிட்டாங்க, எந்திரிக்க. அவங்கள எழுப்பிடுங்க. உனக்கு பத்து மணிக்கே தூக்கம் வருதா? எந்திரிக்கத்தான் எல்லாத்தையும் அம்பிக்கையில் போட்டு பொழந்துருவேன். அப்புறம் நான் வேகம் வந்துச்சுன்னா எதுக்கு எழுப்பி
ஏ அதுக்கு தாண்டி நீ வந்திருக்க, எழுப்பி விடுறதுக்கு தான், விடுறதுக்கு தான்.
சும்மா கம்முனு என்ன டபுள் மீனிங்கில் பேசுகிறேன். ஐயோ கம்முன.
ஏ இல்லடி, ஒரு மீனிங்ல தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன்.
மாமா மாமா எந்திரிங்க எந்திரிங்க மாமா, நல்லா இருப்பீங்க.
எழுப்புடி எழுப்புடி.
எந்திரிங்க எந்திரிங்க.
அவருக்கு என்ன அசதியோ தெரியல. அடி பாவி, என்னடி பண்ற?
சும்மா கம்முன்னு இருக்குக்கா.
இவ்வளவு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
என் மாமா எப்படி எப்படி தெரியுமா?
எப்படிப்பட்டவரு?
ஏன் வந்து அசந்து படுத்தாரு?
ஏன் அசந்து படுத்தாரு?
எல்லாம் என் மேலே உள்ள ஏக்கம்தான்.
ஏக்கமா மொகரகட்டை
என்னை பார்த்து பார்த்து ஏக்க ஏக்கமாக வந்து மயங்கிட்டார்.
மயங்கிட்டாரு.
அழகுல மயங்கிறது இப்படித்தான்.
இப்படிதானோ மொகரகட்டையில.
ம் மாமா நல்லா இருக்கிறீங்களா? என்னத்தான் தலை ஃபுல்லாக வெள்ளையா போச்சையா?
அவர் நல்லா இருக்காருடி.
என்ன தட்டுனா ஒரே குப்பையா கொட்டுது. வந்து இப்படி படுத்து தூங்கலாமா நீங்க? என்ன சேவிங் பண்ண சொன்னா சேவிங் பண்ணாம விட்டுட்டீங்க.
நீ காசு கொடுத்துருக்கணும்ல.
சும்மா கம்முனு.
என்னடி
மாமனை மாதிரி முத்தம் கொடுக்க யாராலையும் முடியாது தெரியுமா?
எங்க வாங்கு பாப்போம்.
பச்சக்கு பச்சக்குன்னு தான் கொடுப்பாரு.
எப்பங்க வாங்கு
இப்போ வாங்கி என்ன பண்ண சொல்ற? புளிச்சு புளிச்சுன்னு வேற லைட் அடிக்கிறேன், நான் கட்டி முத்தம் கொடுக்கறது.
வாங்குடி. குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குவாங்க. வாடி.
சும்மா கம்முனு. என் மாமன் எப்படிப்பட்டவர்?
என்னடி எப்படிப்பட்டவரு?
இந்த மாதிரி கொழுந்தியா வந்துட்டோம்னு நேரா நேராக பெட்ரூம் கூட்டிட்டு போவார்.
வந்ததும் சீ கருமை இதெல்லாம் வெளியில சொல்லிக்கிட்டு யாண்டி வாடா.
நீ நினைக்கிற மாதிரி இல்லை தெரியுமா? அவன் சக்தி பையில கூப்பிடு, உங்ககிட்ட பேசினா க கரெக்டாக சொல்ல முடியாது. ரெண்டு பாயிண்ட்டுக்கு மட்டும் அவன் நிற்கட்டும். என் மாமன் எப்படிப்பட்டவர் தெரியுமாடா?
அடியே மூக்காயி,
என்ன மூக்காயி நாக்காயி உன்னை போட்டு ஏக்காயிக்கிறோம்.
ஏ என்னடி உன்னை ரொம்ப நாள் பா பார்த்து எத்தனை நாள் ஆச்சு கூப்பிட்டா கூப்பிட்டு குர்ற கோச்சுக்கிற ரொம்ப.
மரியாதை உனக்கு அவ்வளோதான்டா. பார்த்து எத்தனை நாள் ஆச்சா?
ஆ
அன்னைக்கு கூப்பிட்ட மூணு மணிக்கு வரமாட்டேன்னு சொன்னோன்னு நேராக பரிமளா பிடிச்சிட்டு போயிட்டியா?
தூக்க வரத்தில் கூப்பிட்டுருப்பேன்.
நீ தூக்க விரிச்சியில கூப்பிட்டியா?
சரி
எதை விரிக்க கூப்பிட்டடிக்கு?
இந்த பாரு, உன்னை கூப்பிட்டா உன் கூட வச்சுக்க. என்ன இழுத்து
டேய்
ஏய்
அடிச்சி ஒரு
சும்மா
குப்புறானே.
பாவடை வாங்க துப்புல மொகர கிடை பேர் ட்ரௌசரை போட்டு வந்திருக்க.
என்னடா இத்தனை மாமாங்க இருக்காங்கிறேன், ஒரு மாமா கூட உனக்கு பாவாடை வாங்கி தரல.
இந்த பாத்தியா இப்படியெல்லாம் கேட்குறாள், ஏதாவது பேசுறியா நீ? நீ பாட்டுக்கு துண்டை போட்டு எனக்கு நான் படுத்து தூக்கிட்டேன். ஒரு நூறு ரூபாய்க்கு பாவாடை இல்லாம நான் படுற பாடு.
டவுசரை மாட்டிடுச்சு.
மா மாமா நீங்கள் நல்லா இருக்கீங்களாம்மா? என்ன உடக்கையா உட்காந்துருக்கீங்களா? I love you மாமா. இன்னையிலேருந்து சின்ன மச்சானா பிடிக்கலான்னு இருக்கேன்.
சின்ன மச்சானா? அடாடா
இந்த மச்சான்லாம் பதினாறு வருஷம் பதினேழு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா?
இனிமேல இந்த மச்சான் தான் பிடிக்கலாம்னு இருக்கேன்.
அடாடாடா,
ஆளை பார்த்தீங்களா? எல்லா மாமனுக்கு இன்னைக்கு சுருட்ட சுட்டையா இருக்கேன். என்ன காரணம்?
என்னது அது முடியா?
எல்லா முடியும் சுருண்டுக்குச்சுப்பா.
சரி சரி.
ம் சும்மா சொல்லக்கூடாதுங்க.
ஆ
பெட்ரூம்ல கூட்டிட்டு போய் குப்புற படுக்க போட்டுட்டு கடைக்கு போவாங்க.
குப்பரை படுக்க போட்டு கடைக்கு போய் வாங்கலாம்.
எனக்கா காடை, கபதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடை, கவுதாரி, நண்டு, அடடாடாடா, கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. அடி
அவசாரி ஏதிரி ஆடுக்கு முட்டை.
அடி விளக்க மாத்து கட்டை. அடி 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 அறிவு இருக்காடி.
ஏ இருடா ஒரு நிமிஷம்.
ஆ
யாரை பார்த்துட்டு நீ அவிசாரின?
ஒன்னே தாண்டி சொன்னேன்.
அடிப்பொடி வெக்கங்கட்ட சிரிக்கி, அடிப்பொடி சந்துக்குள்ள போனவள, அடிப்பொடி ஒன்னா
பொடி வீணா போனவள, பொடி சிந்துல போனவள, பொடி கோயில்ல போனவள, பொடி பூசாரி கிட்ட வாவல போனா தேங்காய் பொங்கல் சோறு கிடைக்கணும் டெய்லி போயிட்டு இருந்தவள.
ஐயய்யா ஐயய்யா ஐயய்யா.
பூசாரி பூசாரி கிட்ட போனானா அவர் நல்ல மனுஷன் தெரியுமா?
பேசு. ஆமா போனேன். எப்படி சொல்ற நீனு?
நான் கேட்ட உடனே எனக்கு வெத்தலை அள்ளி அள்ளி போட்டார்.
எது கொடுக்குறாரு உனக்கு?
இப்போ இருந்தால் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டுருக்கிறாரு.
திருவிழா டெய்லியும் திருவிழா நீ நல்ல இல்லடி.
ஏக்கா ஆட்டுக்கு முட்டை கிடையாதா? இவ்வளவு பெருசு மெதுக்கு மெதுக்குன்றது என்னவா இருக்கும்? இன்னும் தொண்டைக்குள்ள அப்படியே நிக்குதுங்க. ஏக்கா என்னங்க அது?
அடியே அடியே, அது ஆட்டு முட்டை இல்லடி, முட்டை இல்லை
ஆட்டு முட்டை இல்லாம
அவர் சொல்ல மாட்டாரு.
இல்லை இல்லை, அதுக்கு ஒரு ஆள் வந்தார், அவர் தான் சொல்லுவார்.
என் மாமன் வந்திருக்காரு பாரு. வாங்க வளர்ந்து கட்டவனே வா.
நல்லா மெ மெது மெதுன்னு இருந்துச்சா?
ஐயோ நல்லா தொண்டைக்குள்ள விழுக்கு விழுக்குன்னு இருக்குது மச்சான்.
மெது மெதுன்னு இருந்துச்சோ?
சண்டாளா கொட்டையா கடிக்கி.
ஏன்டா இதுக்கோசரம் மதுரையில இருந்து மணக்கட்டு வந்திருக்கிறாடா?
எனர்ஜி ஃபுட்டு.
ஏங்க என்கிட்ட சொல்றதுல நீங்க ஆட்டு புடுக்கதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு. ம் அத்தை வருவாருன்னு என்ன பாட்டையை மாத்திட்டனும்.
ஹலோ.
அத்தை வருவாருன்னு அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன்.
என்ன பண்ண?
அத்தான காணலையே.
என்ன ஆனாருடி?
இறை பேச வைங்கடா. அத்தான காணலையே, அத்தா விட்டு ஆடு மிதிச்சிருச்சே.
என்ன ஆனாரு? என்னத்த
ஆட்டுக்கு வெயில் காலத்துல புல்லே கிடைக்கலன்னு முக்கியமான பாயிண்ட காலி பண்ணி வச்சுக்கா.
கிடைக்கலன்னு? சீ
அத்தான் வருவாருன்னு அத்தான் வருவாருன்னு அத்தான் வருவாருன்னு அத்தான் வருவாருன்னு பெஸ் அத்தான் வருவாருன்னு அத்தான் வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஆசையோட காத்திருந்தேன். அத்தான காணலையே, அத்தா விட்டு ஆடு போடுங்கிருச்சே, அத்தா விட்டு ஆடு போடுங்கிருச்சே.
போடு போடு போடு.
ஏ மாமோ ஹலோ.
யாரடி அது? அடியே யாரது?
என்ன வச்ச கண்ணு வாக்கம் பார்க்காம பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும். யார் அது?
கொடியிலே
ஆஹா
அடாடா, சே
மல்லிகைப்பூ மணக்குதே மாமா.
ஆஹா,
என் மாமே அப்புறம் பாத்தியா, ஒரு காலை மட்டும் தூக்கிட்டு உட்காந்துருக்காரு.
அடி யாரு? என்ன? ஏன் எதுக்கு
பாயிண்ட்டுக்கு இப்பதான் நூல் விடுறாரு.
நூ நூல் விடுறாரா?
மாமா நல்லா இருக்கு. என்ன பெண்களுக்கு பெண்களுக்கு நடுப்புற வந்து உட்காந்துருக்கீங்க, என்ன தெரியாம தான் கேட்குறேன்.
பெண் பாதுகாவலர் அவரு.
என்னப்பா ஏதாவது பேசினீங்க உங்க அத்தனை பேர்த்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறோம் பாத்துக்க. என் மச்சாங்கெல்லாம் ஏன் தெரியுமா சேர் போட்டு உட்காந்துருக்காங்க?
ஏன் உட்காந்துருக்காங்க அப்படி சேர் போட்டு?
இப்பதான் குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு டோக்கன் போட்டுக்கிறாங்க.
டோக்கன் போட்டிருக்காங்களா?
ம்
சின்ன பிள்ளைங்கடி, சின்ன பிள்ளைங்க.
ஆ
வந்த நான் வந்து பண்ணிடணுமா குடும்ப கட்டுப்பாடு? நான் வந்து பண்ணா வெடுக்கு வெடுக்குன்னு பிடிக்கி விட்டுறேன், பரவாயில்லையா? I love you மச்சான். மச்சான் அந்த சைடு கொஞ்சம் லைட் அடி பார்க்கணும் அந்த மச்சாங்கிறலாம்.
ஆ அடாடாடாடா,
ஆட்டாடா, ஐயோ ஓ இந்த மாமன் தானா?
அட பிளைன் கேஸ் விட்றாரே காற்றுல.
அங்கே முன்னாடி டவுசர் வந்து கொஞ்சம் வெள்ளையா தெரிஞ்சிச்சு, இப்போ சுத்தமாக ஏற்றிட்டாரு.
சரி ஏத்திட்டாரா? ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ம் அவர் ஏத்துறதுல ஃபேமஸாக இருப்பார் போல இருக்கு. தன்னானே நானே மச்சான் வருவாருன்னு மச்சான் வருவாருன்னு மச்சான் வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன் மல்லாக்கப்படுத்திருந்தேன் மச்சான காணலையே.
ஏ என்னடி ஆச்சு?
சும்மா சொல்லக்கூடாதுங்க,
ஏன் என்ன மச்சானுக்கு என்ன ஆச்சு?
அது எங்க அந்த கதையை கேட்குறீங்க?
ஐயோ என்னடி இப்படி சொல்ற?
அந்த கோவில் கால மாடு இருக்குதுல்ல, அங்க சத்தம் இங்க சத்தம், அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம், அந்த சைடு போலாம் இந்த சைடு போலாம், அப்படி போலாம் இப்படி போலாம்னு நடுப்புற வந்து திண்ணையில படுத்திருந்தாரு.
ஆமாம் கோயில் மாடு இருந்துச்சு. ஐயோ சரி
வெடுக்குன்னு ஒரே உழப்பு தான்.
என்னடி சொல்ற?
கதை முடிஞ்சு போச்சு இல்ல மாமா? நீங்க நல்லா இருக்கிறீங்களா? என்ன தலையில இவ்வளவு பெரிய வழுக்க விழுந்திருக்கேயா? ஏன் விழுந்தது அப்படி சொல்லு மச்சான்.
அம்பட்டும் பணம் வழுக்கடி. ஆமா
என்னை என்னைக்கு பார்த்தாரோ அன்னையிலிருந்து பணமா கொட்டுது.
அன்னையில இருந்து முடியெல்லாம் கொட்டிட்டாரு, அதுவும் போயிருச்சு.
பணமா கொட்டுது.
அதனால பணம் கொட்டுறதுனால தாண்டி முடி கொட்டு போச்சு.
ஆமா
பொடி இவள என்ன விழுக்கது?
இது சாதாரண வாழ்க்கையா? இங்க பாரு, இங்க இருந்து ஆரம்பிச்சனாலே பணம் அள்ளி குமிக்குதுன்னு அர்த்தம்.
முக்கியதுன்னு அர்த்தம்.
மாமா நல்லா இருக்குது. என்ன மைனர் வச்செல்லாம் கட்டியிருக்கிறிய? என்ன வாட்ச் கட்டியிருக்க? சரி, என்ன சிவப்பு வேட்டி கட்டியிருக்கல, இது நல்லது இல்லையே. இப்போவே சன்னியாசியா போறது. தன்னானே நானே நன்னே.
ஏ ஏ ஏ அடி அடி அடி.
இப்ப எதுக்கு நீ சிரிச்ச எனக்கு தெரிஞ்சாகணும். என்ன என்கிட்ட வம்பிழுக்க வரியா? வம்பிழுத்து பாப்போமா? ஐயோ எங்க அக்கா எப்படி வைக்கப்படுது பார்த்தியா? என்னக்கா நீ கிராப் கட்டி இருக்கிற? இது மாடர்ன் ஸ்டைலா இருக்கும் போல இருக்கு. என்ன நாங்க அஞ்சு வயசுல அஞ்சு ஏத்தா நீ நல்லா இருக்கியாத்தா?
ஏய் உங்க அக்கா பாதலாம்
யாரு அந்த அக்கா? எழுப்பிடுங்க பாரு. என் தங்கச்சி என் தங்கச்சி சொல்லுதாலே எழுப்பிடுங்க தா.
எலி புடுக்கா?
எழுப்பி எழுப்பி புடுக்காவா?
நீ தான் நினைச்ச எலி புடுக்கு எலி புடுக்குன்னு என்ன?
எந்திரிக்கா நல்லா இருப்ப. உனக்கு உனக்கு இந்த வெக்கலையும் தூக்கம் வருது. அக்கா நீ நல்லா இருக்கிறியா? என்ன பல்லுகளும் ஒன்றத்தையும் காணா.
அதெல்லாம் யாரடி அதெல்லாம்?
அது எங்கள் அக்கா தங்கச்சிக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தெரியுமா?
அடே அப்ப முப்பத்தி ரெண்டு பேரா?
இது இது யார் கோயில் நினைச்ச?
ஆ அடா உங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கியா நீ?
எங்கள் குலதெய்வ கோயில். எங்கள் குலதெய்வ கோயில்னா நாங்கள் அக்கா தங்கச்சி மொத்த மாமா கொச்சா வந்தால் எல்லாரும் ஒரே இடத்துல ஒன்று சேருவோம்.
ஆ
நீ நல்லா இருக்கியாத்தா? இதுதான் ஆ பெரியாயா? எனக்கு பெரியாயா? எங்கள் அக்கான்னு கேள்விப்பட்டேன். ஆ அப்போ நீ தான் என் தங்கச்சியா? இருக்கிற கடுக்கான காணா, ரொம்ப சின்னதாக போட்டுக்க. என்னத்தா தூக்கிட்டு ஓடிட்டாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். நான் எதுக்கு வந்திருக்கேன்?
எதுக்கு வந்திருக்க?
ஏன் வந்திருக்கேன்?
ஏன்டி சண்டை நடக்க போதா?
இன்னைக்கு ஒரு சண்டை நடக்க போகுது. என் தங்கச்சியை நானும் மெனக்கட்டு வந்திருக்கேன். எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நீ எதுக்குடி வந்த வேலையை விட்டுட்டு எந்த வேலை பார்க்குறேன்னு எங்கள் அக்கா கேட்குது.
யார் கேட்டா?
என் தங்கச்சி தான்.
சரி,
என் புருஷனை ஒருத்தி மூணு வருஷமா வச்சிருக்கலாம்ல.
மூணு வருஷமாவா?
அந்த டக்குவார சிரிக்க கூப்பிடு, மடார கூப்பிடு, படார கூப்பிடு, பம்பை பரமிலாவா?
மண்டாரனை கூப்பிடவா? பம்பை பரிமளா.
அடி வெக்கங்கட்ட சிரிக்கி, அடி சந்துக்குள்ள போனவளே, அடி ஒன்னா ரூபாய்க்கு நின்னவளே.
அடி வீணா போனவளே, அடி சிந்திகளை இப்பதான் சொல்லிட்டு வந்தேன். அடி சொரக்காய்க்கு சொரங்கி போனவளே, கத்திரிக்காய்க்கு காஞ்சி போனவளே, புடலங்காய்க்கு பொடலேன்னு போனவளே, பேசுடி பாப்போம்,
வாங்க சார் வாங்க. மூன்று ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு கத்திரிக்காய் வியாபாரம் பண்றியாடி?
பேசுடி. ஆமாண்டி, உன்னை திட்டி.
என்ன தெரியாம கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் ஜிக்கு ஜிக்குன்னு ஆனச்சான்.
ஏய் நானும் பேசுறேன், அது எங்க ஊர்னு பாக்குற இருந்தாலும் பேசுறேன்.
பேசு.
நாலு மூணு ஏழா நீ தபேலாக்கார கூட்டிக்கிட்டு.
அவன் எதுக்கு எதுக்குன்னு காத்துட்டு இருக்கான். நீ தபையிலக்காரனை கூட்டி போய் சொல்ற.
ஆமாண்டி, குரு குருன்னு பாக்குறாருடி.
கடையில விற்கிதான் ஷாம்பு. அந்த மாமனார் சந்தோஷமா இருக்கட்டுமே.
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாரா கிளிக்னு ஒரு தாப்பா.
கடையில விற்கிதான் ஷாம்பு, நீ தபையிலக்காரனை பிடிச்சி.
இப்பதானடி சொன்ன,
ஏய்
என்ன நீ அவரே சொல்லிக்கிட்டு இருக்க? இது நல்லாவா இருக்குது?
அவர் தான் ரொம்ப உனக்கே கேட்டுட்டு இருக்காரு. ஆறு நாலு பத்து, நீ தமிழ்காரனை போட்டு
அந்த அண்ணன் பாவம் வாத்தியெல்லாம் பூச்சிடி, ஏண்டி அவரை வம்புக்கு இழுக்கிற?
வாயிலா பூச்சியா? போய் பக்கத்துல நின்று பாரு. வாய் என்ன தன்னானே நான் அண்ணனே. Hello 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 hello. இப்போ பார்த்தியா, ஏற்கனவே என் தங்கச்சியை கட்டி கொடுத்துருக்கேன், அப்புறமும் தடவான் பாரு. சும்மா சொல்லக்கூடாது மச்சான்.
என்னடி
ஆ என்னத்த?
என்னை பார்த்தவொடனே ஏற்றுவார், அப்புறம் இறக்குவார், அப்புறம் பிடிச்சி திருவார்.
ஏய் என்ன
அத ஒரு
நமக்கு
என்னடி சொல்ற?
வேலடி.
மாமலா போடுற ரேடியோ செட்டுக்காருங்க.
ரேடியோவாயா?
அதுவும் ஸ்ரீ கண்டநாயகி ஆடியோனா சும்மாவா?
அடாடாடா.
இன்னும் இருக்கு ஸ்ரீ கண்டநாயகி ஆடியோ.
ஆகா.
எங்கே ஓனர் கண்ணா அன்னைக்கு நம்ம ஆப்ரேட்டர் மச்சான் வந்திருக்கார் பாரு, சாகுலு.
ஆ நரமுடி நாராயண.
பத்தாவதுக்கு நரம்படி நாராயணன் வந்திருக்கான் பாரு. இவன் நரம்படி நாராயணன், அவன் குருட்டடி கோபி.
அடாடா குருட்டடி கோபி.
இவங்க எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறாங்க.
ஆ கண்டநாயகி.
இன்னும் இருக்கு நம்ம கண்டநாயகி. அதே மாதிரி அவுட்டு மச்சான்.
ஆ
எங்க I love யூங்க. வருஷம் முழும் என் மாமனை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் தெரியுமா?
என்ன சொல்ற?
சும்மா சொல்லக்கூடாதுங்க.
ஆ பகலாக்கி
இந்த இரவையும் பகலாக்கி அவுட்டு போட்டு அவுட்டு போட்டு பிரித்து எடுத்துக்கிறார்.
ஆமாண்டி,
புரிச்சு எடுத்திருக்காரு.
நான் அவன் அங்க வந்தனுமே ஜெகஜோதியா இருந்துச்சு.
எங்க பார்த்தாலும் சும்மா குமீர் குமீர்னு இருக்கா இல்லையா?
ஆமாண்டி.
ஆமாண்டி,
அதே மாதிரி ஆடியோ பாரு, கண்ணீர் கண்ணீர்னு இருக்கா இல்லையா?
ஆமா,
சூப்பரா இருக்கு.
அவற்றுக்கு
அவுட்ருக்கு.
சொல்லு, படிச்சு சொல்லு பாப்போம்.
எங்க மாமன் கரெக்டாக தான் சொல்ல வேண்டிய.
கரெக்டா சொல்லுடி.
இன்னைக்கு எஸ்கேஎஸ்
அடாடா,
பாத்துட்டா, ரெண்டு மூணு தடவை பாத்துட்டா.
எஸ்கேஎஸ் ஆடியோ அவற்றுக்கு எஸ்கேஎஸ்
ஆடியோ எஸ்கேஎஸ்
ஆமா.
இன்னருக்கு நம்ம ஸ்ரீ கண்டநாயகி.
ம்,
கண்டநாயகி.
இவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கனா தான் நம்ம வண்டி கரெக்டாக ஓடி.
ஆமா.
ஆமாண்டி ஆமாண்டி.
தன்னானே நானே
உனக்கு ஏதாவது இருக்காடி? நாங்க ரெண்டு பேரும் அடக்க ஒடுக்கமா ஸ்டேஜ்ல நின்று பாடிட்டு இருமே, ஊர்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியே, என்ன இப்படி வந்தது, இப்படி மேய போயிட்டு என்ன?
அப்படி மட்டும் சொல்லாத.
ஏன் சொல்லக்கூடாது?
அந்த பச்சை வட்டிக்காரர் உன்னை இப்போ மடீர் மடீர்னு அடிச்சு விட்ருவாரு. அவர் தான் இன்னிலிருந்து எனக்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறார்.
அவரெல்லாம் எங்க ஊர் அடிக்க மாட்டார், வேலை பாரு.
உங்க ஊருக்காரரா?
ஆமா ஆமா, சரி சரி.
சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காதடி.
இப்படி அடங்காம சுத்திட்டு வர்றியே எதுக்கு?
இந்த ஊர் மச்சான், இந்த ஊரெல்லாம் கேட்டுப்பார்.
என்னது
இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலேயே நம்பர் ஒன்.
முகரக்கட்டை காட்டு பார்ப்போம். அடக்கட்டை.
என்னக்கா அப்படி கேட்குற?
ம், காட்டு.
இதுக்கு பேர் தான்
எத்தனை தண்டி
எத்த திண்டி பாத்தீங்களா மாப்பிள்ள?
என்ன உள்ள இருக்கிறத பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டோம், நல்லா இல்லை.
இதுக்கு பேர் தான் அடக்கம். ஒடுக்கத்தை காட்டவா?
காட்டு பார்ப்போம்.
இதுக்கு பேர் தான்.
சாகுல் அங்கே பத்தியா வச்சுக்கிட்டாரு.
ஏ அவ்வளோ தூரமா புடச்சு. அடா வரும்போது ஒன்று கேட்டீங்கல்லங்க, கல்கோனா உள்ள வச்சிருந்த தெரிச்சு ஓடிடுச்சுக்கா.
என்னடி இது? அங்கே நிப்பாட்டினீங்களே வண்டியை கூட. கல்கோனா. ஐயோ, நல்லவா இருக்கும்.
சரி இருக்கட்டும். இவ்வளோ நேரம் நீங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இருக்கட்டும். நாங்கள்லாம் பாடி காட்டணும், அவங்கெல்லாம் ஆடி காட்டினாங்க.
என்ன சொன்னீங்க?
பாட்டு பாடி காட்டணும்.
அப்படி சொல்லுங்க. நான் என்னமோ பயந்துட்டேன்ல.
ம், ஆமாம். நீ பயப்படுவ.
பாடவா?
பாடுடி. இங்கே பாரு, நல்ல பாட்டு.
மறிக்கொழுந்தே.
இந்த பாட்டை ஒழுங்கா பாடினா sanmugam த்து கச்சேரியில் நாங்கள் ரெண்டு பேருமே வரமாட்டோம், நீ தான் பாடகியா இருப்ப. இது ஒரு அழகான கிராமிய பாட்டு.
நம்ம sanmugam மச்சாரி கச்சேரி அப்படின்னா எப்படி பாடணும்?
ஆமா, அவன் இந்த மச்சான் கச்சேரிக்கு எப்படி பாடணும்? பகைய பக்தியோட பாடு பாப்பா.
பயபக்தியோட பாடணும். கையெடுத்து சாமி கும்பிடு, படாரம் கும்பிடு.
இரு, செருப்பை கழட்டிக்கிறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் மச்சான், நீங்களும் கையெடுத்து கும்பிடுங்க. சூப்பர் பாட்டு.
செப்பலை கழட்டுங்க, செப்பல்
செருப்பு கழி செருப்பு கழிக்கிறேன்.
என்ன யாரு
கழட்டுங்க. ஓ முருகா,
சாமி பாட்டு.
யாரு இந்த வேலையை பார்த்தது?
ஏ சாமி பாட்டு, செப்பலை கழட்டுங்கப்பா. ம், யாரோ உச்சா
பாடவா?
ஆ
போயிட்டாங்க. ம்
உச்சா போயிட்டாங்களா? தொடங்கப்பா.
ம்
படார்னு சாமி பாட்டு. கையெடுத்து கண்ணை மூடு, கண்ணை மூடு.
சாமி பாட்டு.
ம் கண்ணை மூடிட்டோம்.
கண்ணு கண்ணு.
கல்லா குல்லா முண்டே.
எடுத்துக்கிட்டு வச்சேன் செவுரட்டி அந்து போயிடும். அந்து சாமி பாட்டு சொல்லிட்டு முண்டா அப்படிங்கிற.
முண்டை கிட்ட இருக்க.
என்னடா ஆளாளுக்கு அடிக்க வரீங்க இன்னைக்கு?
ஒழுங்கா சாமி பாட்டு பாடுறீ.
சாமி பாட்டா?
ம், நல்லா பாடு.
குலா குலா குண்டே.
டேய்,
மறுபடியும் உனக்கு மரியாதை இல்லை.
ஐயோ மலையாளத்துல பாடிருக்காங்கம்மா.
ஒட்டு மசுறு ஆர்வ போதுற இப்போ உனக்கு. ஆ
சுந்தர வடிவேலனே வடிவேலவா ஏழு மயிலேறிவா. சுந்தர வடிவேலனே வடிவேலவா ஏழு மயிலேறி வாவா.
சூப்பரா பாடி முடிட்டா பக்தி பக்த.
ஆமாம்.
ம் கிராமிய பாட்டு.
இப்ப கிராமிய பாட்டு. ஆமா,
மறிக்கொழுந்தே.
அடடா, கலைமாமணி திரைப்பட பின்னணி பாடி சின்ன பொண்ணு பாடியிருக்காங்க.
அடாடா,
ஐயோ லைவ் ஒரு
குடிய கெடுத்துரும்.
அது அழகா நீ பாடு.
மல்லிகைப்பூவே
ஏன் இப்படி மெலிகிற? ஒழுங்கா நின்னு பாடு.
மறிக்கொழுந்தே என் மல்லிகைப்பூவே
ஆஹா ஓஹோ ஓஹோ ஓஹோ.
மாமனுக்கு புடுக்கலையா.
ஏய் ஏய்,
போடுங்க மாப்பிள்ள ரெண்டு. அது இல்லையா இது ஏன் அவருக்கு இல்லாம எங்க போச்சு? அப்படி இல்லை அந்த பாட்டு.
நான் வாட்டுக்கு அடிச்சு பேசிக்கிச்சு.
மாமன் மக பிடிக்கலையா?
தப்பாவா பாடிட்டேன்?
ம், தப்பு தப்பா பாடுற.
எனக்கு வர வர வாயில நுழையவே மாட்டேங்குது, பாட்டு தப்பு தப்பா வருது.
ஏன் நுழைய மாட்டேங்குது?
ஏய் நான் பாடவா?
ம், இங்க வாங்க மாப்பிள்ள.
ஓ மச்சான், உங்களுக்காக ஒரு ஹிந்தி பாட்டு பாடவா?
ஹிந்தி பாட்டா?
ஐயோ
அருமையா பாடுவாங்க.
அட்டே அப்பா, ஹிந்தி பாட்டா தெரியுமா உனக்கு?
ம் ஹராக்கி மல்லாக்கி செல்லாக்கி பிள்ளாக்கா.
அடாடாடாடா, பிளாக்காயா?
ம் ம் சூப்பர் பாட்டு
என்னடி சொல்ற?
ட்ரெண்டிங்.
மச்சான்.
சரி பாடு.
ஹர் கீல் நக்கி மெல் நக்கி சப் நக்கி அடி குச் நக்கி கீல் நக்கி மெல் நக்கி ஓ நக்கி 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 புல்தா ஏ புல்தா ஏ குல்தா ஓ ஹர்ரா கொல்லோ தபல்ல கொதுர பத்த தொட்டு பட்ட தள்ள பர்ற கொர்ற கொல்லக்கி எல்லாம் பர்ற சொக்க போச்சோ.
ஏய் ஏய்,
இங்க பாரு, இந்த மாதிரிலாம்
ஆனா நீ நான் இந்த பாட்டு ஹிந்தி பாட்டு இந்த பாட்டு மாதிரி கேட்டது இல்லடி. ஆனா இது மாதிரி ஒரு வாட்ச் நான் கேட்க கேட்டது இல்லடி.
கேட்டதுல
ஒத்த போதுரு எல்லாமே.
குச்சு குச்சு கோத்தாக நக்கி நக்கி புல்தாக.
என்னது?
சி ஒழுங்கா பேசு.
ஏய் இப்படிலாம் பே
எங்க பாட்டு சரியில்லையா?
சூப்பர்.
ஆமா ஆமா,
இல்லை நல்லா இருந்துச்சுடி.
அப்ப சூப்பர் பாட்டு, அப்ப லேட்டஸ்ட் பாட்டா ஒண்ணு போடுறோம்.
லேட்டஸ்ட் பாட்டு, ட்ரெண்டிங் பாட்டு பாடுறேன்.
லேட்டஸ்ட் பாட்டு
அருமையான பாட்டு, ட்ரெண்டிங் பாட்டு
ஆமாண்டி, ஆமா, ட்ரெண்டிங் பாட்டெல்லாம் நிறைய இருக்கு. நீ நான் பாடுவில்ல அந்த மாதிரி.
பாடவா?
பாடு.
ம், பாடுடி.
ஏ தங்க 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 ரக்க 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 பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை தங்க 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 தங்க.
ஏ ஏய் ஏய், என்னடி இது பாட்டு?
ஹே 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 ஹே.
என்னடி இது?
பா இதாப்பா ட்ரெண்டிங் பத்தி அங்க வேற. ஐயோ,
ச்சே, ஆட்டு அப்பா, என்னடி மூமெண்ட், என்னடி பாட்டு இதெல்லாம்?
இந்த டான்ஸை நாங்க பார்த்ததே இல்லப்பா. உங்க செல்லப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறோம். வேற அவள்றி. கைத்தட்டல் கொடுங்க பாப்பா.
அதெல்லாம் இங்க பாருங்க, நீங்க
எப்படி ஆடுறா பாத்தீங்களா?
ஆமா
நீங்க என்ன நீங்க என்ன
ஆமா, ம் பாரு.
சூப்பரா.
சொன்னாலும் சரி,
ம்,
ஆ
எனக்கு இந்த பாட்டெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
சரி, பிடிக்காது
ஆ,
எப்போதுமே எந்த ஊருக்கு வந்தாலும் சரி புதுசு புதுசாக பாட்டு எடுப்பேன்.
எப்போதுமே. ஆமாண்டி,
புதுசா புதுசா பாடுவீங்களா?
இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே கேட்காத பாட்டு.
என்ன சொல்ற? அடடா, டியூன் நேத்தம் முடிச்சீங்களா?
நேற்று தான் டியூன் பிடிச்சேன் நானும் நாயனக்காரரும்.
ஆ, என்ன என்ன பண்ணிய?
இது மச்சு மச்சுவாடி தெரியுமா?
ஆமா மச்சுவாடி சரவணா
கிழிஞ்சு போயிரும்.
அங்கே தனியாக ரூம் எடுத்துருக்கோம்.
அங்கேயா ரூம் எடுத்து
மச்சான் அந்த அஞ்சே முக்கால் சுதி சுதி பிடிக்கிறங்க.
சுதி பிடிக்கவா?
நான் ஒன்றுமே கேட்கல, என்ன கோத்தா கொம்மாங்கிற? நான் சொல்கிற மாதிரி வாசி. சா ரி கா மா ஆ
ஏன் அதையும் வாசிக்கிறாருடி. சூப்பர்.
பெரிய சர்வீஸான ஆளாக இருப்பார் போல இருக்கு மச்சான். ரெண்டே காலை பிடிக்க. ஏங்க நல்லா இருக்குதா? ஏங்க பூசாரி மச்சான்கிட்ட போனேன், கொட்டாங்கச்சி இல்லைன்ட்டாரு. அதனால தான் சைஸாக இருக்கு. தாக்கு தக்கரி பூக்கு தக்கரி நாக்கு தக்கரி தோக்கு தக்கரி.
கட்டமிட்டா கட்டமிட்டா.
ஏண்டா நான் என்ன சொன்னேன், நம்ம வாசிக்காம செவனேன்னு என் வாயே பார்த்துருக்க. தாக்கு தக்கரி பூக்கு தக்கரி நாக்கு தக்கரி தோக்கு தக்கரி. அப்படியா?
ஒரு அழகான பாட்டை பாடுறேன், பாட்டை பாடு.
ஒரு அருமையான பாட்டா, ஒரு சூப்பர் பாட்டா போட்டுருமா?
ஆமாண்டி.
ஆ பாடுறி.
பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் பெத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் பத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்தே இருந்த மடி, அந்த கால ஞாபகத்தை எந்த நாளும் மறவினடி. யாழிசையும் குழலை போலே காற்றிலே கரைஞ்ச மடி, கண்ணிமைக்கும் நேரத்தில் காணல் நீரை மறந்தையடி. ஒன்ன நானும் காதலிக்க இந்த ஜென்மம் போதாது, என்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழு ஜென்மத்திலும் காத்திருப்போம். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி.
ஆலமரத்து விழுத கேளு, அழுததை அது சொல்லுவோம். அதுல உள்ள பறவைய கேளு, புலம்புனதை அது சொல்லுவோம். மாலை நேர வானத்தை கேளு, மனதில் உள்ளதை அது சொல்லுவோம். மடியில் உருண்ட நிமிடத்தை கேளு, பகிர்ந்ததை அது சொல்லுவோம். உன்னை மறக்க முடியலன்னு உனக்கு தாண்டி புரிய வைப்பே, நீ வரும் பாதையில பூவாக தேனாக காத்திருப்பே. பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகின்ற காதலும் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், உன் பார்வையில தான் விழுந்தேன்.
படிப்பையும் தொலைச்சு போட்டேன், என்ன பெத்தவள நான் மறந்தேன். பதினெட்டு வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி, அந்த காதலுக்குள்ளே இருக்கிற சுகம் அதை விட இது வயடி.
பச்சை புள்ள சிரிப்பழக பாதியில மறப்பேனா, வெட்டி விட்டு வந்த உன்னை விட்டு விட நினைப்பேனா. பச்சை புள்ள சிரிப்பழக பாதியில மறப்பேனா, வெட்டி விட்டு வந்த உன்னை விட்டு விட நினைப்பேனா. உலகமே அலைஞ்சாலும் உன்னுடனே நான் வருவேன், கலகமே வந்தாலும் உன்னை விட மாட்டேனே. உசுரோடு உசுராவும் என் உசுரே நீதானே, உசுரோடு உசுராவும் என் உசுரே நீதானே. யார் என்ன சொன்னாலும் உன்னை விட மாட்டேன், தங்க தேரேறி வந்தாலும் விட்டு தர மாட்டேன். சென்னை மாநகரினிலே
உஸ்மான் ரோட்டிலே லலிதா கடையில நெக்லஸ் வாங்கி தந்தேன், பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்தேன், கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தேவி தேட்டரில் காதல் கொட்ட படம் பார்த்தேன். அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல, கண்ணு கண்ணு ஒட்டி கிச்சி காதல் வந்து முட்டி கிச்சி.
அப்புறம் ஏன்
டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டையடா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம்
ஆமாங்க,
காலங்காத்தால இவ வீட்டு முன்னால காலையில் எழுந்துக்கு கோலம் போடுகையில் காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தேன்டா. எழுந்து பார்க்கையில் ஜன்னல திறந்தேன்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தேன்டா. அவ என்ன பார்த்தா
அப்புறம்
நான் அவளை பார்த்தேன்.
சரி,
கண்ணு கண்ணு ஒட்டி கிச்சி காதல் வந்து முட்டி கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவுலா டைடா டாவு டாவு டாவுடா டாவுலாட்டு டைடா.
நட்ட நடு ராத்திரியில் சந்திச்சத மறப்போமா, உச்சி மலை கோயிலிலே பேசுனத வெறுப்போமா. நட்ட நடு ராத்திரியில் சந்திச்சத மறப்போமா, உச்சி மலை கோயிலிலே பேசுனத வெறுப்போமா. மருதாணி கையில் வச்சு மாமா எந்த பேரெழுதி உருகாம உருகிறனே என்ன நினப்பில் மறுகிறனே. கருகமணி கழுத்துலதான் நீ கட்டிவிட்ட பேரழகே, கருகமணி கழுத்துலதான் நான் கட்டிவிட்ட பேரழகே. பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் கவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தே, என் பார்வையை நான் தொலைச்சே, என் பெத்தவளை நான் மறந்தே, என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன். பதினெட்டு வயசுல வருகிற காதல் கவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ளே, அந்த காதலுக்குள்ளே, அந்த காதலுக்குள்ளே, அந்த காதலுக்குள்ளே இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி.